நம்ம இன்னைக்கு என்ன பழத்தை பத்தி பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க, டிராகன் பழத்தை பத்தி தான் பார்க்க போறோங்கன்னு. நம்ம ஊர்லயே டிராகன் பழமெல்லாம் இப்போ எல்லாம் வளருதுங்களாமா. நல்லா பார்க்கவே சாப்பிடலான்னு தோன்ற அளவுக்கு அம்புட்டு டேஸ்டாகவும் கண்ணுக்கு ஒத்திக்கலாம் போல இருக்கிற அத்தனை கலராகவும் இருக்கும் பார்த்துக்கோங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம டிராகன் பழத்துல என்னென்ன நன்மை இருக்குதுன்னு பார்த்துடலாங்களா? டிராகன் பழத்துல பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்து இருக்குதாமாங்கோ. சி சத்து இருக்கிறதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்குது. நம்மளுக்கு விசுக்கு விசுக்குன்னு நோய் வராது பாருங்க சீக்கிரமா. அப்படி இருக்கிறவங்க இந்த டிராகன் ஃப்ரூட்ஸை வாங்கி நிறைய சாப்பிடுங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சீக்கிரமா சாப்பிட்டா சில வாட்டி ஜீரணமாகாம இருக்குதுலோ, அப்போ நல்லா பாக்கு வெத்தலை எல்லாம் சில பேர் போடுவாங்க. அதுக்கு பதிலாக அப்படியே சாப்பிடலாம் போல தோன்ற அளவுக்கு இருக்கிற இந்த டிராகன் ஃப்ரூட்ஸை வாங்கி 4 பீஸை கட் பண்ணி போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் ஜீரணமாகி போயிருமாமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் நிறைய இருக்காமாங்கோ. இந்த இதயத்துல அடிக்கடி டப்பு டப்பு டப்புன்னு வலிக்குதுன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்கல்லோ, அப்படி இருக்கிறவங்க இந்த டிராகன் ஃப்ரூட்ஸை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லதாமாங்கோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை வியாதி வந்து சில பேர் சாப்பிட முடியாம ரொம்ப சிரமப்படுறாங்க இல்லைங்கோ. நம்ம பெரியவங்களே நிறைய பேர் இந்த நோயினால சிரமப்பட்டுட்டு இருக்கும்போது நாம இந்த பழத்தை வாங்கி ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சீக்கிரமா சர்க்கரை நோய் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருமாமாங்கோ. அடுத்தது ரொம்ப குண்டாயிட்டு குறைக்க முடியாம சிரமப்படுறவங்க நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்றீங்கன்னா இந்த பழத்தை வாங்கி ஒரு கிஃப்டா கொடுத்துடுங்கோ. அவங்க வாங்கி டெய்லி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடல் எடை வந்து அவங்களுக்கு சீக்கிரமா குறைஞ்சு போயிருமாமா, சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தது இதுல முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடும்போது சீக்கிரமா செரிமான பிரச்சனை இல்லாம வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாவும் இருப்பாங்க. இந்த பழத்தை ஜூஸ் போட்டா நல்லா குடிச்சோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு தேவையான குளிர்ச்சியும் இந்த ஜூஸ்ல இருந்து நமக்கு கிடைக்கும். கண்ணுக்கும் அழகா இருக்கும் இந்த பழம் பார்க்கவும். அதனால இந்த ஃப்ரூட்ஸை உங்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து ஆரோக்கியத்தை வாங்கிக்கோங்க ப்ரைஸா. சரி கண்ணு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க.